அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சொரா மீனை வச்சு புட்டு எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொரா மீன் பாருங்கள், அது இப்படி தான் இருக்கும். இந்த பால் சுறா தான் வாங்கணும். இதுதான் வந்து ரொம்ப நல்லது. இது பாருங்கள், இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து புட்டு செய்கிறதுக்காக வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சுறா மீனோட தலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சுறா மீனோட தலை இதை வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு நான் இது வந்து பூண்டு மிளகு வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டில் வந்து புட்டுக்கு வந்து அடுப்பில் வேக வைக்க போகிறேன். உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டேன். இதை இப்போ வந்து அவிக்க போகிறேன். அவிச்சிட்டு இதனோட தோலை உரிக்கணும். அவிச்சா தான் தோல் வரும், அவிக்காமல் தோல் வராது. அதனால் இப்போ நான் வந்து இதை அவிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அது நல்லா வெந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். இதை வந்து நம்ம இப்படி தோல் இப்படி உரிச்சா வந்துடும். அழகாக இப்படி எடுத்தோடனே இப்படி வந்துடும். இந்த தோலெல்லாம் வந்து நம்ம இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு சதையை தனியாக எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், தோலெலாம் உரிச்சிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நம்ம இப்படி எடுக்கணும். எடுத்தோன்னா நடுவில் உள்ள முள் இப்படி வந்துடும். முள் வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அதுக்கு பாருங்கள், எடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா இதுலேயும் எடுத்துகிட்டு இந்த சதையில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், தெரியுது உங்களுக்கு? இப்படி புழிஞ்சால் அப்படி வரும். இது எல்லாத்தையும் நம்ம சதையெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு இதை உள்ள தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து இதெல்லாம் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் தூளுப்பு, டேபிள் சால்ட்டு, இதை வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து அப்படியே பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயம் இது எல்லாத்தையும் வந்து போட போகிறேன். நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, வெங்காயத்துக்கு தேவையான உப்பை வந்து போட்டு நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் வந்து நல்லா கிளாஸ் மாதிரி, அதாவது கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களா, அந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நான் வந்து இதை நல்லா வதக்குறேன் பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நான் வந்து எடுத்து வச்சிருக்க இந்த மீனை வந்து சேர்க்க போகிறேன். மீனை நல்லா சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும்.
இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்னு. இது நல்லா புட்டு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். அது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அந்த மாதிரி வெந்த பிறகு இந்த பாருங்கள், 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இறக்கணும். இங்கே பாருங்கள், நான் வந்து இதை இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு இதை பாருங்கள், நான் இந்த முட்டையை வந்து நடுவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்படி சேர்க்க போகிறேன் பாருங்கள். சேர்த்துட்டு அதை இப்படியே தான் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஓரளவு வெந்த பிறகு தான் நம்ம இதனோட சேர்க்கணும். இது வந்து வேகிற வரைக்கும் அப்படியே கிண்டி விட்டுட்ருக்கணும் பாருங்கள். இப்போ ஒரு ஆஃப் குக் ஆன பிறகு தான் இந்த மீன் அப்படியே அது மேலே லைட்டாக தள்ளி விட்டு அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், முட்டை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு இப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து இப்படியே லைட்டாக வந்து பொடி மாஸ்க்கு போடுற மாதிரி கொஞ்சிட்டு இந்த மீனெல்லாம் இப்படி சேர்த்து விடணும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும் பாருங்கள். இப்போ பாருங்கள், புட்டு ரெடி ஆகிடுச்சு. நம்ம புட்டை செய்யும் போது கொஞ்சம் அடி வந்து பிடிக்க தான் செய்யும். அதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கிளறி விட்டுட்டு இதே மாதிரியே நம்ம வந்து செஞ்சிடணும். குழந்தை பெற்றவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. இதை வந்து ரசம் சாதம், கீரை, சாம்பார் சாதத்தோடு சாப்பிடுவேன். நான் இப்போ பூண்டு மிளகு குழம்போடய கொடுக்க போகிறேன். தலையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி இதே அளவோடு வந்து நீங்கள் வந்து நான் இதில் வந்து ஒரு 2 வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரு 10 பல்லு பூண்டை கட் பண்ணி போட்டு செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம சொறா மீன் பாலையை வச்சு ரைஸ் எப்படி பெரட்டுறதுன்றதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சொறா மீன் பாலைங்கிறது வந்து இந்த பாருங்கள், இது சொறா மீனோட லிவரு. நம்ம 7 சீஸ் டேப்லெட்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, மீன் மாத்திரைன்னு, இதுலேருந்து தான் எடுப்பாங்க. உப்பு போடாதனால உப்பு கொஞ்சம் அதிகம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நசுக்கின பூண்டு. இப்போ வந்து இந்த பூண்டை போட்டு தான் நான் வந்து தாளிக்க போகிறேன். இப்போ இதில் வந்து இந்த சொறா மீனோட பாலையை போட போகிறேன். அதுலேயே நான் எடுத்து வச்சுருக்க இந்த எல்லா பொருளையும் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த பாலை வந்து இந்த மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் சேர்த்து பூண்டோட அது வந்து எண்ணெயிலே வெகுது. நான் இதில் தண்ணியெலாம் சேர்க்கல. இது வந்து ஒரு மாதிரி கொழுப்பு மாதிரி உருகும். இது ரொம்ப ஓவராக ஸ்மெல்லு சொல்லுவாங்க இல்லையா, கவிச்சி ஸ்மெல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இதை வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம ரைஸ் போட்டு பெரட்டினா உடனே வந்து சூடாக இருக்கும் போதே நம்ம சாப்பிட்டுடணும். இது நல்லா வேகுது. நான் வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சொறா மீன் ஈரல் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் எடுத்து வச்சுருக்க ரைஸை வந்து போட்டு பெரட்ட போகிறேன். இது இங்கே பாருங்கள், இந்த ரைஸ் வந்து சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப கவிச்சி பிடிக்காதுன்றவங்களுக்கு வந்து இந்த ரைஸ் பிடிக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சூடாக இந்த சாப்பாடை பரட்டி ஆளுக்கு ஒரு 2 வாய் 3 வாயின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அவங்க கண் பார்வை எல்லாமே, மூட்டு வலி அந்த இதுக்கெல்லாம் கூட இதனோட இது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது சொறா மீனோட பாலை, அதாவது லிவர்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நான் செஞ்சு முடிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி சொறா மீன் வாங்கினீங்கன்னா அந்த பாலை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அதை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா இது வந்து 7 பீஸ் டேப்லெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேப்லெட் சாப்பிட்றதுக்கு பதில் இதை நம்ம சாப்பிடலாம். நான் இதில் வந்து குட்டி குட்டியாக ஒரு 5 சொறா மீனுடைய லிவர் எனக்கு கிடச்சிது. அதை தான் வந்து நான் போட்டு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு உடனே சூடாக சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you.